ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சினிமாவில் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து இசையமைப்பாளராகவும் இருந்துக்கலாம், நிறைய பேர் பாடியிருக்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் காலத்தால் அழிக்க முடியாத ஒரு மன்னவன் என்றும் அவன் ஒரு மாணிக்கம் என்றும் அழைக்கப்படக்கூடிய TMS பற்றி நம்மளால் மறக்கவே முடியாதுங்க. அவர் அவ்வளோ பெரிய அற்புதமான பாடல்கள்லாம் வந்து பாடிட்டு போயிருக்காங்க. அதில் TMS அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம்னு கூட சொல்லலாம். சிறந்த முருக பக்தர், அதுவும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடி வரவர். அவரை பற்றி இப்போ இந்த வீடியோவில் வந்து மறக்க முடியாத ஒரு 5 பாடலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயா யூடியூப் சேனல் ஜிபி. TMS first வந்து பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி படத்தில் ஆர் முத்துராமன், ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து நடித்த பாடல் வந்து ஒரு சிறந்த தத்துவ பாடலுங்க. ஆமாங்க,
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது.
ஒரு கணவன் மனைவிக்குள்ள எவ்வளோ பெரிய சண்டை இருந்தாலும் சரி, அந்த சண்டையை வந்து நம்மளே வந்து அதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்ற அந்த பாகுபாடெல்லாம் இருக்கும். அதில் வந்து என்ன அப்படின்றத இந்த பாடல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. இந்த பாடல் கண்டிப்பாக TMS ஒரு மிகப்பெரிய பாடலாக வந்து அமைஞ்சிருக்குது. பிடிக்காதவங்க அப்படின்றது யாருமே கிடையாது இந்த பாடல் வரிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவதா
கண் போன போக்கிலே கால் போகலாமா?
அப்படின்ற இந்த பாடல் வரிகள். படம் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் படைத்தவன். இதில் யார் நடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் ஃபேவரட்டுங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து நடிச்சிருப்பாங்க. 1965ஆம் ஆண்டு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாடல் முழுக்க முழுக்க ஒரு தத்துவ பாடலாவே ரெடியானது. இதுல வந்து எம்ஜிஆர் அப்புறம் ஒரு சில குண நட்சத்திர உலகம் வந்து நடிச்சிருக்கு. இதுக்கும் யார் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா TMS வந்து முக்கியமா இந்த பாடலோடைய வரிகள் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் வாலிதாங்க. இது வந்து ஒரு மறக்க முடியாத இந்த பாடல் வரிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜபாட் ரங்கதுரை அப்படின்ற இந்த படத்துல இருந்து இது வந்து ஒரு அற்புதமான பாடலுங்க. இந்த பாடல் உங்களுக்காக
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை
அப்படின்ற இந்த பாடல் வரிகள் முழுக்க முழுக்க ஒரு சிவாஜி கணேசன் வந்து ஒவ்வொரு தம்பிங்களையும் தங்கைங்களையும் வந்து எப்படி வளர்க்குறாரு, அப்படி வளர்த்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு தத்துவ பாடலாக அமைஞ்சிருக்குது. இந்த பாடல் வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் வந்து எழுதியிருக்காரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நாலாவதா ஒரு படம் சொர்க்கம். சொர்க்கம் அப்படின்ற படத்துல வந்து சிவாஜி கணேசன் வந்து நடிச்சிருப்பாரு. இன்றைய சூழ்நிலை வந்து நம்ம நிறைய இளைஞர்களை வந்து அதாவது எப்படி பணக்காரங்க ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமா யோசிச்சுட்டு இருப்போம். அப்படி ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது ஒரு பாடலா வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க. இதையும் வந்து TMS வந்து அழகா வந்து பாடியிருப்பாரு
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள்
அப்படின்ற இந்த பாடல் வரிகள். ஒரு ஐந்தாவதா ஒரு பாடல்
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே
அப்படின்ற இந்த பாடல் வரிகள். இந்த படத்தோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்த மனிதன். இதில் வந்து யார் நடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பாங்க, மேஜர் சுந்தரராஜன் வந்து நடிச்சிருப்பாங்க.
இது வந்து ஒரு அருமையான பாடல்னு கூட சொல்லலாம். ஏன்னா நட்பிற்கு ஒரு சிறந்த உதாரணம் அமைந்திருக்க இந்த பாடல் வந்து பல தத்துவங்களையும் சொல்லக்கூடியது. அதேமாரி நட்பிற்கு ஒரு உயர்ந்த இலக்கணமாக சொல்லக்கூடிய இந்த பாடல் வரிகள். அடுத்ததாக TMSல இன்னொரு பாட்டு வந்து
மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு.
இது வந்து 1957ஆம் ஆண்டு நீலகண்டன் இயக்கத்தில் உருவாக்கின அம்பிகாபதி படம். இதில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 பாடல்கள். இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த படத்தில் வந்து 27 பாடல்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோடு தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அந்த விதமான 27 பாடல்கள் இந்த படத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதுவும் ஒரு அருமையான பாடல் TMSஓட.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்?